இந்த ஏவுகணை தாக்குதலை முன்னின்று நடத்தின இரண்டு பெண்கள், அதில் குரோஷிங்கிற பெண் இஸ்லாமிய பெண், நாட்டுப்பற்றோடு அவர் தான் அதை கச்சிதமாக முடிச்சிருக்காரு. அப்புறம் யோமிகா சிங்குன்னு ஒரு சீக்கிய மதத்தை சேர்ந்தவர், ஒரு சீக்கியரும் ஒரு இஸ்லாமியரும் இந்த பெண்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ஏன்னா பல பெண்கள் கு குங்குமத்தை அழித்ததால் இந்த பெண்களை வைத்தே அவர்களை தாக்கணும், அந்த குற்றவாளிகளை தாக்கணுங்கிறதுக்காக பெண்களை முன்னிறுத்தி ந நடத்தினது இந்திய வரலாற்றிலேயே இதுக்கு முன்னாடி நடந்த போரில் பெண்கள் முன்னின்று தாக்குதலை நடத்தியது இதுவரை நடக்காத ஒன்று. அதுவும் இஸ்லாமிய பெண். ஏன்னா இங்கே இருக்கிற லோக்கல் அரசியல்வாதி ஃப்ராடு பசங்கள்லாம் எதுக்கெடுத்தாலும் மதம் மதம்ன்ட்டு கொண்டு வரான், நாடு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. அதுக்காக இந்த ரெண்டு பெண்களை வைத்து இந்த தாக்குதலை நடத்தியது மிக ஒரு முக்கியமான விஷயம். அந்த இரண்டு பெண்களுக்கும் நம் அனைவரும், இந்தியாவில் இருக்கும் அனைத்து இந்தியர்களும் தலைவணங்கி வணக்கம் தெரிவிக்கணுங்கிறது தான் என்னுடைய கருத்து. காரணம், அவர்கள் மதத்தை பார்க்கல, நாட்டை பார்த்தாங்க. அந்த குரோஷியுடைய தாய தந்தையெல்லாம் சொல்கிறாரு, நான் மிகவும் பெருமைப்படுகிறேன், என் மகள் வந்து இந்த மாதிரி ஒரு தாக்குதலை முன்னின்று நடத்தியிருக்காங்க. ஏது ஜா மதம்? நாட்டுக்கு நாடு மோதல் வரும்போது மதத்தை பற்றி பேசுகிறவன் மனிதனா? அதுதான் சொல்கிறேன். இன்னைக்கு ரஷ்ய ரஷ்யாவும் உக்ரைனும் பேசிக்கிட்டு மோதுறாங்க, அவங்க ஒரே நாடாக இருந்தவங்க, அங்கே மதம் வருகிறதா? அதனால் சொல்கிறேன், மதத்தை இவங்க கொண்டு வர்றவங்கெல்லாம் முட்டாள்தனமான ஒரு தலைவர்கள்.